வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள முதல்கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் 4 நாட்களே இருக்கும் நிலையில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பருப்பு கொள்முதல் மற்றும் விற்பனையில் ஆன்லைன் முறைகேட்டில் ஈடுபடும் வர்த்தகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது. கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க எரிவாயு மின் உற்பத்தி நிலையங்களை முழு அளவில் இயக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் இன்னும் 4 நாட்களில் நிறைவடையவுள்ளது. தமிழகத்தில் 39 தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் அரசியல் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேட்பாளர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றனர். தமிழகத்தில் நீலகிரி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவர் திருமதி நிர்மலா சீதாராமன், மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதில் பிஜேபி உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்தார். பெண்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்யவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பல திட்டங்களை கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்தியதாக அவர் கூறினார். சுய உதவிக்குழுவில் உள்ள பெண்களுக்கு ட்ரோன்களை இயக்குவதற்கான பயிற்சி மற்றும் விவசாய நிலங்களில் பூச்சி மருந்து தெளிப்பதற்கான பயிற்சி ஆகியவை அளிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த ஆளும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று திருமதி நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டினார். விருதுநகரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு கே.எஸ். அழகிரி, விவசாயிகளையும் கைவினைக் கலைஞர்களையும் ஊக்குவிக்க காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்தார். உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைந்துள்ள போதிலும் பிஜேபி ஆட்சியில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு ஆகியவற்றின் விலை அதிக அளவில் இருப்பதாக கூறினார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியதை வைத்து பிஜேபி அரசியல் ஆதாயம் தேட முற்படுவதாகவும் திரு அழகிரி குற்றம் சாட்டினார். இதற்கிடையே இம்மாதம் 26ஆம் தேதி மக்களவைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளிலும் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்று திமுக கூறிய உறுதிமொழியை நிறைவேற்றவில்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டின் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், ஆனால் தமிழகத்தில் மட்டும் இதனை கொண்டுவர எந்தவொரு முயற்சியும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார்.
இந்திய கடற்படையின் வீரதீர செயல்களுக்கான விருது நாளை கோவாவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் சார்பில் கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் ஆர். ஹரிகுமார் இந்த விருதுகளை வழங்குகிறார். வீரதீர செயல்களுக்கான நௌசேனா விருதுகளும் அர்ப்பணிப்போடு கடமையாற்றியவர்களுக்கான நௌசேனா விருதுகளும் இந்நிகழ்ச்சியில் வழங்கப்படவுள்ளன. விசிஷ்ட சேவா விருதுகளும் வழங்கப்பட இருப்பதாக கடற்படை தலைமையகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விமான பாதுகாப்பை தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தியதற்காக கேப்டன் ரவிதீர் நினைவு தங்கப்பதக்கமும், போர் ஆயுதங்களை மேம்படுத்தியதற்காக லெப்டினன்ட் வி.கே. ஜெயின் விருதும் வழங்கப்படவுள்ளன. பருப்பு கொள்முதல் மற்றும் விற்பனையில் ஆன்லைன் முறைகேட்டில் ஈடுபடும் வர்த்தகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது. நுகர்வோர் விவகாரங்கள் துறை செயலர் திருமதி நிதி கரே வர்த்தக சங்க பிரதிநிதிகளை சந்தித்து பேசுகையில் இம்மாதம் 15ஆம் தேதி முதல் ஆன்லைன் வர்த்தக இருப்பு கண்காணிக்கப்படும் என்று தெரிவித்தார். மியான்மரிலிருந்து பருப்பு வகைகளை இறக்குமதி செய்வது குறித்து யாங்கோனில் உள்ள வர்த்தக அமைப்பினரிடையே அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்திய ரூபாய்க்கும் மியான்மரின் கியாட்டுக்கும் வர்த்தக பரிவர்த்தனையில் இருந்து வந்த சிக்கல் இந்த ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதியன்றே சரி செய்யப்பட்டு விட்டதாகவும், இதை காரணம் காட்டி இந்தியாவிற்கான ஏற்றுமதியை மியான்மர் வர்த்தகர்கள் நிறுத்தி வைக்க தேவையில்லை என்றும் அவர் எடுத்துரைத்தார். மியான்மர் நாட்டின் ரிசர்வ் வங்கி பண பரிவர்த்தனைக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அனைத்து நெறிமுறைகளையும் பின்பற்றி இரு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற வர்த்தகத்தை மேற்கொள்ள ஒத்துழைப்பு தருமாறும் திருமதி நிதி கரே கேட்டுக் கொண்டார். புதிய நடைமுறைகளை பின்பற்றுவதால் பணப்பரிமாற்றத்திற்கான செலவினங்கள் கணிசமாக குறையும் என்றும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
கோடைக்காலத்தில் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் எரிவாயுவை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. எரிவாயு மின் உற்பத்தி நிலையங்களில் முழுமையான அளவு மின்சாரத்தை உற்பத்தி செய்யவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது பயன்பாட்டில் இல்லாமல் உள்ள எரிவாயு மின் உற்பத்தி நிலையங்களை மின்சார சட்டம் 11வது பிரிவின் கீழ் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாகவும் மத்திய மின்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வரும் மே மாதம் 1ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை எரிவாயு மின் உற்பத்தி நிலையங்களில் முழு அளவில் மின் உற்பத்தி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள தில்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாம் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்துள்ள மனுவை உச்சநீதிமன்றம் வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறது. நீதிபதிகள் திரு சஞ்சீவ் கன்னா, திரு தீபாங்கர் தத்தா ஆகியோர் முன் இந்த மனு விசாரணைக்கு வருகிறது. முன்னதாக கடந்த 9ஆம் தேதி தாம் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை தில்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அவர் கைது செய்யப்பட்டதற்கு போதிய ஆதாரங்கள் அமலாக்க இயக்குநரகத்திடம் இருப்பதாகவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. சென்னை மொரீஷியஸ் சென்னை இடையே 4 ஆண்டுகள் இடைவெளிக்குப் பின் நேரடி வாராந்திர பயணிகள் விமான சேவை இன்று முதல் மீண்டும் இயங்கத் தொடங்கியது. இதன் மூலம் சுற்றுலாப் பயணிகளும் மாணவர்களும் பயனடைவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கொரோனா வைரஸ் பாதிப்பு காரணமாக 2020ஆம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட இந்த விமான சேவை 4 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின் இன்று முதல் மீண்டும் இயக்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள், உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மாணவ மாணவிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சென்னை மொரீஷியஸ் சென்னை இடையேயான நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வலியுறுத்தி வந்த நிலையில், ஏற்கனவே விமான சேவை நடத்தி வந்த ஏர் மொரீஷியஸ் விமான நிறுவனம் வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் இயக்கப்படும் இந்த வாராந்திர முதல் பயணிகள் விமானம் இன்று அதிகாலை முதல் இயக்கப்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்திப்பிரிவுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார்.
அடுத்த 3 தினங்களுக்கு தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. பஞ்சாபில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே ஜீவன் நெடுஞ்செழியன் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 4-6, 7-6, 10-8 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் லூக் ஜான்சன், துனிஷியாவின் ஸ்காந்தர் மன்சௌரி இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி ஒடிஷா அணியை எதிர்கொள்கிறது. குவஹாத்தியில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள முதல்கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் 4 நாட்களே இருக்கும் நிலையில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பருப்பு கொள்முதல் மற்றும் விற்பனையில் ஆன்லைன் முறைகேட்டில் ஈடுபடும் வர்த்தகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது. கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க எரிவாயு மின் உற்பத்தி நிலையங்களை முழு அளவில் இயக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.